மாமா என்ன இல்ல சின்ன தம்பி யாரு பெரிய தம்பி யாருன்னு வித்தியாசமே தெரியல ஸ்ரீ மிஸ்டர் சின்னத்தம்பி ஐ மிஸ்டர் பெரிய தம்பி

முंजे ரெতনা போட்டல படுத்திருக்கு அங்கிள் என்னாச்சு ஒண்ணு என்ன சும்மா டேண்டா அக்கா அதானே சாஃப்ட் சாஃப்ட் கவி திங்க் டேஸ்ட் யா என்ன மாமா ஓஹோ அம்மா இந்த டெக்கரேஷன் எல்லாம் யார் பண்ணது

புரி சாட்டு போ கவி காரம் அது கேஸ் காபி உனக்காக புது டம்ளர் தான் வாங்கிருக்கேன் நீங்க புது கிளாஸ் வாங்குனீங்க அதுக்காக எனக்கு பிடிக்காத காஃபிய குடிக்க முடியாது அப்பா சின்ன எனக்கேக்கமா இருக்குறா குடும்ப பிரச்சனை உடனே தீர்த்து வைக்கணும் புறப்பட்டு எழுதி எழுதிருந்திய அப்படி என்னோட குடும்ப பிரச்சனை ஒண்ணுமில்லாட்ட அவளும் படிப்பை முடிச்சுட்டா ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கலாம் ஏலே நான் சொல்லல அதேலடா அதேடா மாப்ள கூட போ மாப்ள கூட திருப்புற தான் பைக்கிங் பனீர் கம்பெனி முதலாளியோட பையன் அங்கே கவங்கள விட்டுட்டு வேற நாக்கட பாத்து மூளைய விட்டுட்டே எல்ல எனக்கு வந்து சொல்லுவ நீ என்ன அர்த்தம்லாம் பேசுறே இந்த பசங்க எப்படிமா கவிதைல கலையوني குடுக்க முடியும் அம்மா நீ இப்படி கோபப்படுறது அர்த்தமே இல்ல உனக்கு நான் பிள்ளைங்கிறது விட உன் புள்ளுக்கு நான் தகுபகிரதா முக்கியம் அம்மா படிச்சவா அனால படிச்ச மாப்ளைய பாத்த பச்சடியாவே வாங்க வா வசதியான மாப்ளைய பாத்த என்ன தப்புங்கற ஆமாடா இந்த ஆள மனகாரே ஒட்டு விட்டு அன்னைக்கு போய் படிச்சு வைக்கலனா நீயே படிச்சு பேவங்களு

போய் கல்யாணம் பண்றதுக்கு வழியு கேளுங்க சாமானத்தை எல்லாம் அரை போடணும் நம்ம வின்னி அங்கிள் செல்ல வந்திருக்காங்க யாரு, சின்ன தம்பி பெரிய தம்பி அம்மா சேவ வர வாட்ச்மேன் கேட் திறந்து ரெண்டு பேரும் உள்ள வாங்கப்பா வாங்க ஏன் அங்க நிக்கிறீங்க உள்ள வாங்க

கல்யாண மண்டபத்துக்கு வழி தெரியல அதனால டிரைவர் நம்ம வீட்டுல கேட்க சொன்னாரு அதுக்காகதான் இங்க வந்து சரி கூட போகட்டும் நீங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுல கங்கிடுங்க இல்லமா வேலைக்காரனா வந்தோம் வேலைக்காரனாவே போயிடும் எங்க முதலாளி ஒரு மாதிரி வந்த இடத்துல சரியா வேலை செய்யலன்னா சீட்டை கழிச்சு அப்புறம் சோத்துக்கு லாட்டி அடிக்கும் ஏன்பா சொந்தத்தோட உங்களுக்கு வேலைதான் முக்கியமா போச்சு இல்ல இந்த காலத்துல சொந்தத்துல யாரும் பெருசா நடிக்கிறாங்க

டேய் ஐயா சுறுசுறுப்பா இறங்குங்க பாத்தீங்களா எவ்ளோ லேட்டஸ்டான கார்ல நிக்குதுன்ன நீங்க இருக்கீங்க மோட்டார் சுந்தரம் பள்ள காலத்து வண்டி இத ஏறிடறீங்க ஓகே ஓகே மாப்ள உட்காருறேன் வந்துறேன் பங்க என்ன திருப்பூர்ல இருந்து காலையிலே வந்துட்டு ஃபைவ் வர வேண்டிய தானே இதுவும் ஃப்ளைட் தானேங்க வரத்துக்கு நம்ம கால வந்தது எனக்கு வந்த மாதிரி இருக்குங்க ஏடா தர பாசிட்டிங் அப்புறம் திருப்பூர்ல வந்து அழைச்சி வச்ச பொட்டை படிக்க வேலை என்ன நம்ம ஊருக்கு வந்துட்டு உங்களுக்கு விளஞ்சா இப்படி எந்த கடக்கா விளச்சன்னு ஏ பொட்டைக்கா

娃娃。Wow, wow.